நிலத்தை கடவுள் திரும்பவும் திரும்பவும் சுழற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் சொன்னேன். இப்பொழுது கடலில் உருவாகின்ற மண், நிறைய மண் கடலில் உருவாகுது. நேற்று நம்ம மண் எப்படி வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். வெதரிங், கல் நீரால் காற்றால் தாவரங்களால் பிளவுபட்டு சில நேரத்தில் வேற பார்த்தீங்கன்னா கல்லில் போய் பிளவுபட்டு மண்ணை உருவாக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி தான் நிலத்தில் மண் உருவாகுது. கடலில் மண் உருவாகிறது ஆழ்கடல் எரிமலைகள். ஸோ அதே மாதிரி அலைகள் கற்களை தேய்த்து தேய்த்து கடலுக்குள்ளே எவ்வளோ பெரிய மேற்கு தொடர்ச்சி மலைகள் மாதிரி ஆயிரக்கணக்கான ஈஸ்ட் பசிபிக் ரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் நீட்டும் சங்கிலி மலைத்தொடர் கடலுக்குள்ளே. ஸோ அவெல்லாம் இந்த தண்ணி அரைச்சி அரைச்சி இந்த மண் இங்கே கொண்டு வருது. இதுதான் நைட்ரஜன் சைக்கிள். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் நைட்ரஜன் சைக்கிள் எப்படி அதை கடலுக்குள் இருக்கக்கூடிய கற்கள் அரிக்கப்பட்டு கடவுள் மீண்டும் மீள் பயன்பாடு செய்து கொண்டே இருக்கிறார். யோபு புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அட்டகாசமாக சொல்கிறாரு யோபு. என்ன சொல்கிறாருன்னா, கடலில் கடவுள் எரித்து கொண்டிருக்கிறார். ஒரு பானையில் வைத்து எரித்து அவர் அமிலத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார். ஆயின்மெண்ட் என்று சொல்வார். ஸோ யோபுக்கு அந்த காலத்திலே தெரிஞ்சிருக்கு கடலுக்குள்ள எரிமலைகள் இருக்குது, அதுக்குள்ள கடவுள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏதோ மேஜிக் செய்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் இன்றைய தினம் விஞ்ஞானமும் சொல்லுகிறது. கடலுக்குள்ள ஒரு பெரிய எரிமலைகள் இந்த மண்ணை மீள் பயன்பாடு செய்து கொண்டே இருக்கின்றன. இங்கே பாருங்க, நான் இப்போ காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த கடற்கரை ஓரம் எவ்வளவு ஆழத்திலிருந்து இந்த மண் நமக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, இதுதான் நைட்ரஜன் கூட அதில் இருக்குது, பல விதமான கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து வெடிய சுழற்சின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், நீர் சுழற்சியை பற்றி சொன்னேன், கார்பன் கரிவலி சுழற்சியை பற்றி சொன்னேன். இது வெடிய சுழற்சி. ஸோ இதுதான் இந்த மண்ணு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது உப்பாக இருக்கலாம், ஆனால் இந்த மண்ணையை நம்ம மாற்றி எடுத்துக்கிட்டு போயிட்டு பல வருடங்கள் வேறு இடத்துல கொட்டினோம்னா சிறுக சிறுக உப்பு போய் நல்ல மணலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் மினரல் தான். இப்போ நான் சொன்ன பாருங்க, ஆழ்கடல் எரிமலையில் உருவாகிற மண் ஏறக்குறைய நான் சொன்ன பன்னிரெண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் உருவான இந்த மண் இங்கே பாருங்க, நிலத்தில் நம்ம பார்க்கலாம், நம்ம தொடலாம், பல உயிர்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? This is the beauty of the earth.